வருஷம் 1970. தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சின்ன கிராமப்புற பகுதியில் பொதுமக்கள் பண்டிகையை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருந்தாங்க. கிராமத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் சத்தம் ரொம்ப அதிகமாக இருந்தது. எதனால அந்த அளவுக்கு சத்தம் வந்ததுன்னா, ஒரு மெஜிஷியன் பொதுமக்கள் கிட்ட தன்னோட மேஜிக் ட்ரிக்ஸை காட்டிக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல வானத்திலிருந்து வந்த ஒரு எரிக்கல் வேகமா கிராமத்தை கடந்து வெளியே போய் விழுகுது. இந்த நிகழ்வை மெஜிஷியன் நோட் பண்றாரு. இவரோட பேரு விஜய். இனிமே இவரை விஜய்னு கூப்பிடுவோம். இந்த எரிக்கல் விழுந்த இடம் 3 கிராமத்துக்கும் பொதுவான ஒரு பகுதி. எரிக்கல் விழுந்த தாக்கத்தை 3 கிராமத்தை சேர்ந்த ஊர் மக்களாலேயும் உணர முடிஞ்சது. அது ஒரு எரிக்கல்னு கேள்விப்பட்டதும் 3 கிராமத்தை சேர்ந்த ஊர் தலைவர்களும் தங்களோட தனிப்பட்ட முடிவை யோசிக்கிறாங்க. கிராமத்துல மேஜிக் ஷோ பண்ணிக்கிட்டு இருந்த விஜய் அந்த எரிக்கலை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்றாரு. அந்த சமயத்துல ஒரு மர்மமான நபர் கிராமத்துக்குள்ள வந்து வானத்திலிருந்து விழுந்த அந்த எரிக்கலை பத்தி விசாரிக்கிறாரு. இதை பார்த்த விஜய் அந்த நபர் மேல சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. உடனே விஜய் சில ஊர் மக்களை கூப்பிட்டுக்கிட்டு எரிக்கல் விழுந்த இடத்துக்கு போறாரு. அங்க போய் பார்த்ததுல எரிக்கல் விழுந்த அடையாளம் மட்டும்தான் இருக்கு. ஆனா விண்கல்ல காணோம். அப்போ விஜய் மட்டும் ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயத்த நோட் பண்றாரு. அது என்னன்னா,